சுனாமியிலிருந்து சென்னையை பாதுகாத்த செயற்கை கால்வாய்.
கரையை ஒட்டி அதே பேரலாக இந்த கெனால் போகிறதுனால அந்த சுனாமியில் வர்ற வாட்டர் எஃபெக்டெல்லாம் இதை அப்சார்ப் பண்ணி இந்த ஷாக் அப்சார்பர் மாதிரி இதை ஆக்ட் பண்ணி அந்த சுனாமியினுடைய எஃபெக்ட் உள்ளே போகாமல் தடுத்துருத்தது.
அழிவின் விளிம்பில் எஞ்சியிருக்கும் சென்னையின் ஆதாரங்கள்.
Mann Pesum Sarithiram.
Buckingham கால்வாய் கிபி 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் மிக முக்கியமான நீர்வழி போக்குவரத்திற்கான இடமாக இருந்திருக்கிறது என்பதை பல தரவுகள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. திரு நரசையா உள்ளிட்ட ஆய்வு எழுத்தாளர்கள் இதை பற்றிய பல தகவல்களை பதிவு செய்கிறார்கள். சென்னை என்பது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு முன்பாகவே பல்லவர்கள் மற்றும் சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்திருக்கிறது. திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் உள்ளிட்ட இடங்களில் அவற்றிற்கான கல்வெட்டு குறிப்புகள் கிடைக்கின்றன.
அந்த மெட்ராஸுங்கிறது ஒரு ஊர் கிடையாது. வடக்குலையும் தெற்குலையும் பெரிய ஊருங்கிறது. வடக்கில் திருவொற்றியூர் ரொம்ப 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 காலமாக இருக்குது, 2000 வருஷத்துக்கு முன்னாலே அறியப்பட்ட ஊர் அது. அதே மாதிரி கிழக்கு தெற்கில் வந்தீங்கன்னா மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணி. திருவல்லிக்கேணி ரொம்ப பழமையான ஊர். அதில் இன்றைக்கி கூட ஒரு பல்லவன் கல்வெட்டு இருக்குது. அது பல்லவன் கல்வெட்டு வந்து 808, 808ன்னா இன்றைக்கிலேருந்து 1200 இயர்ஸ்க்கு முன்னால். அந்த 1200 இயர்ஸ் முன்னால் ஒரு கோயிலில் ஒரு கல்வெட்டு வைக்கணும்னா அதுக்கு முன்னால் கோயில் ரொம்ப நாளைக்கு முன்னாலே இருந்திருக்கணும்னு தெரியுது. அந்த கோயில் அந்த கல்வெட்டில் இது திருவான்மியூரில் இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயிலை பற்றி ஒரு குறிப்பு இருக்குது. இதை வச்சு பார்த்தோம்னா மெட்ராஸ் வந்து புதுசாக ஒன்றும் வந்துடலை. அந்த ஊருங்கிறது இருந்தது, பட் வேறு வேறு பேரில் இருந்தது. அது திருவொத்தியூர் நார்த்தில், கீழே வந்து இன்னும் இறங்க திருவிடந்தையெல்லாம் ரொம்ப வெல் நோன் பிளேசஸ் திருவிடந்தையெல்லாம்.
கூவம் என்று தற்போது அழைக்கப்படும் நதி ஒரு காலத்தில் புண்ணிய நதியாக இருந்திருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் 72 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தக்கோலம் என்கிற ஊரிலிருந்து சென்னை நேப்பியர் பாலம் வழியாக கடலில் கலக்கும் இந்த புண்ணிய நதி கரையோரம் பல ஆலயங்களும் வழிபடப்பட்டு வந்திருக்கின்றன. இதேபோல அடையாறு என்கிற நதியும் சென்னைக்கு வளம் சேர்த்து இருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் இவை சாக்கடை நீர் ஓடும் இடங்களாக மாறிவிட்டன. இவற்றின் மத்தியில் சிக்கிக்கொண்ட பக்கிங்ஹாம் கால்வாய் நிலையும் பரிதாபத்துக்குரியதுதான். பக்கிங்ஹாம் கால்வாய் ஆரம்பத்தில் ராபர்ட் கிளைவ் போன்ற அதிகாரிகளின் பெயர்கள் உள்ளிட்ட வேறு சில பெயர்களாலும் அழைக்கப்பட்டிருக்கிறது.
முதல்ல நினச்சவன் பேர் Lord Chandos Buckingham. As I said, ஒரிஜினலாக அதுக்கு பேர் பக்கிங்ஹாம் கெனால் இல்லை, கொக்ரான் கெனால். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது அடையார் வேறு வேறு பேரில் கூட இருந்தது.
ஆனாலும் பக்கிங்ஹாம் என்கிற ஆங்கிலேயர் பெயர் நிலைத்துவிட்டது. காலப்போக்கில் மறக்கப்பட்ட இந்த நீர்வழி பாதையின் அருமை 2004ஆம் ஆண்டில் சுனாமி ஏற்பட்ட போது சென்னை மக்களுக்கு தெரிய வந்தது. ஆம், சுனாமி நீரிலிருந்து சென்னையை பாதுகாத்தது இந்த பக்கிங்ஹாம் கால்வாய்தான்.
இந்த பக்கிங்ஹாம் கெனாலினுடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, சுனாமி வந்தது இல்லையா, நம்ம மெட்ராஸில் அடித்தது இல்லையா, அப்போ மெட்ராஸுக்கு பெரிய டேமேஜே ஆகலை. நம்ம சவுத்தில் அந்த மாதிரி மெட்ராஸில் டேமேஜ் ஆகலை. அதுக்கு ஐஐடி ஸ்டடி சென்டரில் அதை ஸ்டடி பண்ணாங்க. அதுக்கு காரணம் பக்கிங்ஹாம் கெனால். என்னென்னா, அந்த கரையை ஒட்டி அதே பேரலாக இந்த கெனால் போகிறதுனால அந்த சுனாமியில் வர்ற வாட்டர் எஃபெக்டெல்லாம் இதை அப்சார்ப் பண்ணி, இந்த ஷாக் அப்சார்பர் மாதிரி இதை ஆக்ட் பண்ணி அந்த சுனாமியினுடைய எஃபெக்ட் உள்ளே போகாமல் தடுத்துருத்தது. இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ்னால் அது மாதிரி அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் எல்லாம் நினச்சாங்க, ஒரு கெனால் சீக்கு பக்கமாக கட்டினா இந்த சுனாமி எஃபெக்ட் குறைச்சிடலான்னு. முன்னால் இருந்தது அதே நம்ம மெயின்டைன் பண்ண போதும், புதியாக வெட்ட போகிறோமா நம்ம புதுசாக. அதுவும் இல்லாமல் சுனாமி வந்தப்போ எல்லாம் பேசுவாங்க, சுனாமி போனப்பறம் அதை மறந்துடுவாங்க. திரும்பி இன்னொரு சுனாமி வந்தால் தான் அதை பற்றி நினச்சி பார்ப்பாங்க.
பக்கிங்ஹாம் கால்வாயை மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனாலும் இன்று வரை எந்த தீர்வும் எட்டப்படாமலேயே இருக்கிறது இந்த கால்வாயின் நிலை. உலகிலேயே செயற்கையாக வெட்டப்பட்ட மிக நீண்ட கால்வாய் என்கிற பெருமை இந்த பக்கிங்ஹாம் கால்வாய்க்கு இருப்பதாக சொல்கிறார்கள்.
உலகத்திலேயே longest canal Buckingham canal, which is man made canal. ஏன்னா உலகத்தில் நிறைய கெனால்ஸ் இருக்குது, அவையெல்லாம் மேன் மேடு இல்லை, அவையெல்லாம் நேச்சுரலாக இயற்கையாக வந்த கெனால். ஆனால் ஒரு கால்வாய் மனுஷனால் வெட்டப்பட்ட கால்வாய்ங்கிறது இது ஒன்று தான் உலகத்திலேயே நீளமான கால்வாய். அதுவும் இல்லாமல் இதுதான் உப்பு நீர் கால்வாய், இது ஃப்ரெஷ் வாட்டர் இல்லை. அண்ட் பேரலல் டு சீ, சமுத்திரத்துக்கு கரெக்டாக பேரலாக இருக்குது கொஞ்சம் தூரத்தில். அதனால் அவருக்கு ஒரு ஐடியா வந்தது. அந்த இப்போ இருந்த ஆங்கிலேய இன்ஜினியர்ஸுக்கு ஒரு புக்கு, அருமையான புக்கு ஒன்று மெட்ராஸ் லிட்ரரி சொசைட்டி லைப்ரரியில் இருக்குது. அதுக்கு நான் அதை பார்த்துட்டு தான் நான் பார்த்தேன். அது ரஸ்ஸல்னு ஒருத்தர் எழுதினது, பக்கிங்ஹாம் கெனால் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு ஒன்று இருக்குது. இதுவும் 19ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதான். அந்த நூலில் கிளியராக சொல்கிறாங்க எப்படி ஒவ்வொரு விதமாக எடுத்துகிட்டு போனாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போனாங்கங்கிறது.
சென்னையின் ஆரம்ப காலகட்டத்து நீர்நிலைகள் பற்றிய செய்திகள் ஆச்சரியப்பட வைக்கின்றன. தற்போது எழும்பூர் என்று அழைக்கப்படும் பகுதி 7 ஊர்களின் வழியாக ஓடிய ஆறை மையமாக வைத்து உருவானது என்று வரலாற்று ஆய்வு எழுத்தாளர் திரு நரசையா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
எழுமூர்னா 7 ஊருங்கள் வழியாக வர்ற ஒரு ஆறு. அந்த எழுமூருங்கிறது தான் பின்காலத்தில் எக்மூர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எழும்பூர் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக 7 ஊர் வழியாக வர்ற நதிக்கு எழுமூர் நதின்னு பேர். அது வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வந்துகிட்டு இருந்தது. அது வந்து சரியாக இப்போ நம்ம ரஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்கிற இடத்துல கிழக்கில் திரும்பி இங்கே சமுத்திரத்தில் போய் சேர்ந்துடுறது.